ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அவருடைய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பகுதி 3, போதனை எண் 618. போதனை நாள் 16/12/1980, செவ்வாய்க்கிழமை. As you think so you are become. நாம் தேவதா பாவனை செய்யும் போது தேவன் ஆவிர்பவிப்பதில்லை, தோன்றுவதில்லை. நம் சித்தமே தேவதா பாவத்தை அடைகிறது. அதுபோல பாவனைக்கு ஏற்ப வஸ்து அமைகிறது. அப்படி பாவனையின் பரிணாமமாகவே நாம் இப்போது இந்த மானுட சரீரிகளாய் உள்ளோம். இஃது துக்கமயம் என்று கண்டு துக்கம் நீங்க பல உபாயங்களை அனுஷ்டிக்கிறோம். துக்கம் வேண்டும், நான் அகங்காரியை தொடர வேண்டும், இந்த உடம்பு போனாலும் வேறு நல்ல சரீரம் தேவனோ அல்லது உயர் பிறப்போ உண்டு வேண்டும் என்று நம் பாவனையும் இருந்து வாசனை தடித்துள்ளது. எங்கு உடம்பு உண்டோ அங்கு துன்பம் தொடரும் செயல் உண்டு. வாசனை விதை போட்டு கெட்டியாகும். அதனால் துன்பம் முற்றும் நீங்க இந்த தேகாபிமானம் முற்றும் ஒழிய வேண்டும் என்று சாட்சி அபிமான அபியாசம் விதிக்கப்பட்டுள்ளது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.